இந்த தேர்தல் பிரச்சார மாநாட்டிலே கலந்து கொண்டு எனக்காக வாக்கு கேட்டிருக்கக்கூடிய அதே நேரத்திலே நம்முடைய தொகுதிக்கு மிக சிறப்பான ஒரு விளையாட்டு அரங்கத்தை தருகிறேன் என்று வாக்குறுதியும் அளித்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு மருமகன் உதயநிதி அவர்களே, இத்தனை ஏற்பாடுகளையும் மிகச் சிறப்பாக செய்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இரண்டாவது தாய் வீடாக இருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து தர வேண்டும். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்றால், 15 லட்சம் கொடுக்கிறேன்னாரா? வரல. சரி, வரலன்னா பரவாயில்ல, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்க காசெல்லாம் கம்மியா இருந்தா புடிங்கிறாரா? புடிங்கிறாங்கல்ல. அப்படி புடுங்கி புடுங்கி சேர்த்தது எவ்வளவு? 21,000 கோடி ரூபாய். டெல்லி சாதாரண மக்கள்கிட்ட இருந்து வாங்கின காசு அந்த அளவுக்கு காசு. ஆனா நமக்கு விவசாயிகளுக்கு கடன் ரத்து கிடையாது. சாதாரண மக்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்துக்கு நிதி ஒதுக்காம இன்னைக்கு 100 நாள் வேலையும் கிடையாது, சம்பளமும் ஏறுறதில்ல. நம்முடைய முதலமைச்சர் எந்த வாக்குறுதியும் கொடுத்தாலும் நிறைவேற்றி தரக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இனிமேல் அந்த பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து காசு பிடிக்கிற வேலையெல்லாம் கிடையாது. டோல்கேட் எல்லாம் மூடப்படும். 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தி வழங்கப்படும். சம்பளம் எவ்வளோ? 400 ரூபாய். இப்படி எத்தனையோ சாதாரண மக்களுக்கான திட்டங்களை உருவாக்கி தரக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் உருவாக்கக்கூடிய நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அங்கே வரக்கூடிய நேரத்திலே தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே உருவாகும். நம்முடைய உதயநிதி தொடர்ந்து சொல்லக்கூடிய மதங்களை தாண்டி உருவாக வேண்டிய ஒரு ஆட்சி, ஜாதி மதங்களை வீழ்த்திய ஒரு ஆட்சி அங்கே உருவாகும். அதற்கு இந்த தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.